வணக்கம் நேயர்களே, நான் ஹேமலதா, my Naren ஃபுட்ஸ்லேருந்து. இன்றைக்கி நாம் கம்பு சாப்பாடை பற்றி பார்க்கலாம். எப்படி நம்ம அந்த கம்பு சாப்பாட்டை வெயிலுக்கு எடுத்துக்கலான்னு சொல்லி நாம் அதையே செய்முறை வீடியோ பார்க்கலாம். நான் இப்போ வந்து நம்மளுடைய கம்பு வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து காட்டுக்கம்பு, ஒன்று நாட்டுக்கம்புன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருட்டுக்கம்பு. இது வந்து காட்டுக்கம்புன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இது நாட்டுக்கம்பு இல்லை, உருட்டுக்கம்பு தான். நாட்டுக்கம்பும் இருக்குது, உருட்டுக்கம்பும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நான் வந்து உருட்டுக்கம்பு வச்சு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம அதை எப்படி அளவு எடுத்துக்கலான்னு பார்ப்போம். நம்ம ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். நம்ம மொத்தம் இப்போ ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம். இதை நல்லா என்ன பண்ணணும்னா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் வந்து கையிலேயே வடிக்கிறேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் ஸ்டெயினரில் போட்டு வடிச்சுக்கலாம். நீங்கள் நான் எனக்கு கையில் வடித்து பழக்கம் இருக்கிறனால நான் அப்படியே ரெகுலராக பண்ணுறதுனால நான் கையை வச்சு அப்படியே வடிச்சுக்கிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டோம். நல்லா த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை வந்து மிக்சியில் போட்டு அதைய ஒன்று பாதியாக அரைச்சிடலாம். நம்ம வாஷ் பண்ண கம்பை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மூணு டைம் வாஷ் பண்ணினதை நம்ம மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சாதான் நம்ம கூழாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு நாள் வச்சுருந்திங்கனால ரொம்ப பவுடராக அரைச்சிங்கன்னா கூழ் மாதிரி ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். நம்ம கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சாதான் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் கஞ்சிக்கும் கூழுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா நம்ம குருணை மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்படி தான் இருக்கணும்.
இப்படி நீங்கள் எடுத்து கொட்டுனீங்கன்னா ரவை மாதிரி நல்லா பொழு பொழுன்னு விழுகணும், உதிரி உதிரியாக இருக்கணும் நல்லா. அப்போ தான் நீங்கள் சமைச்சிங்கனால நல்லா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ரொம்ப உடச்சிட்டிங்கன்னா ரொம்ப மாவு பதம் ஆகிட்டாலும் நல்லா இருக்காது. ஒரு டம்ளர் கம்புக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து இப்போ டைரெக்டாகவே ஊற்றி உங்களுக்கு காமிச்சு சமைச்சு காமிக்கிறேன். இது வந்து பேசிக்காக பண்ணுறவங்களும் கூட தெரியாதவங்களும் கூட இதை பண்ணுறக்காகத்தான் நான் இந்த மெத்தேட் சொல்லி கொடுக்குறேன். நான் வந்து கொஞ்சம் வேறு மெத்தேடில் பண்ணுவேன். டைரெக்டாக தண்ணி உல காஞ்ச பிறகு நாங்கள் கம்பு போடுவேன். ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம், அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நல்லா கலக்கிக்கணும். கலக்கிட்டிங்கன்னா கட்டிப்படாமல் இருக்கும். ஏன்னா இது வந்து பிகினர்ஸும் கூட நம்ம தனியாக செஞ்சுக்கலாம். அது அதாவது இன்னொரு மெத்தேடு சொன்னேன்ல, அது வந்து தண்ணி வந்து காஞ்ச பிறகு நம்ம குக்கரில் போட்டு சமைச்சோம்னா அது ஒரு மெத்தேட் இருக்கும். இந்த மெத்தேடு வந்து கட்டிப்படாமல் வர்றதுக்காக நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். குயிக்காக செஞ்சிடலாம். இருபது நிமிஷத்தில் நம்ம கம்மஞ்சாப்பாடு ரெடி ஆயிரும். இது இப்போ நல்லா கலக்கிட்டேன். கலக்கிட்டு இந்த பவுல்லேருந்து நான் இன்னொரு குண்டாக்கு அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்கிற ப குண்டாவில் கண்டா வச்சு நம்ம அதில் ஊற்றி காய்ச்ச போகிறோம். ஃபஸ்ட்டு இதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தான் நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டவ்வை இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி நீங்கள் கொஞ்சம் மீடியமான டெம்ப்ரேச்சரில் வச்சு கை விடாமல் காய்ச்சுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கெட்டியாயிரும். அதனால் கை விடாமல் காய்ச்சிக்கிட்டே இருங்க. வச்சுட்டு நம்ம வேறு வேலை எதுவுமே செய்யக்கூடாது. கம்பல்சரி இதுக்கு பக்கத்தில் தான் இருக்கணும். ஏன்னா கம்பில் வந்து பால் அதிகமாக இருக்கும். ராகியில் எப்படி பால் இருக்கோ, கோதுமையில் பால் இருக்கோ, அந்த மாதிரி சிறுதானியத்தில் எல்லாமே வந்து அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலோட அதனுடைய பால் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகுனா அடி சீக்கிரம் அடியெலாம் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நாம் இந்த மாதிரி பதம் வரையில் கொஞ்சம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கணுங்க. ஏன்னா ஸ்லோ பண்ணலினா சீக்கிரம் அடி பிடிச்சிரு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆகிட்டு வருது. தண்ணி மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கட்டிப்பட்டுரும்.
போதுங்க. இந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, அடுத்தது இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை குக்கருக்குள்ளே தூக்கி வச்சு நம்ம விசில் விட்டுறலாம். நம்ம இப்போது குக்கரை வச்சு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. குக்கரில் வே உள்ளே வச்சு நம்ம அதுக்கு விசில் விடுறதுக்காக அளவாக தாத்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தொட்டுட்டு நீங்கள் ஈர கையில் இப்படி தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாது உங்கள் கையில். அதுதான் கரெக்டான இது. நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இப்போ லேசாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எதுவுமே ஒட்டக்கூடாது. அந்த பக்குவத்தில் என்ன பண்ணணும்னு நம்ம திருப்பி குக்கருக்குள்ளே வச்சிட்றோம். வச்சு ஒரு நாலு whistle, three to four whistle விட்டிங்கன்னா நம்ம கம்மஞ்சாப்பாடு ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குது. நம்ம வெயிலுக்கு ஆற வச்சு பருப்பு ரசம் எல்லாமே ஊற்றி சாப்பிடலாம். ப்ளஸ் வந்து நம்ம மோர் க கடைஞ்சி உள்ளே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெயில் வெயிலில் வந்து நம்மளுக்கு நல்லா உடம்புக்கு உடல் சூட்டை நல்லா தணிக்கும் கம்பு. நம்ம my Naren ஃபுட்ஸில் நம்மளுடைய கம்பு குருணை கிடைக்கிது. பர் கேஜியாக கொடுத்துட்ருக்கோம். முழு கம்பு வேணும்னாலுமே மில்லட்டாக கொடுத்துட்ருக்கோம். வாங்கி தேவைப்படுறவங்க நம்ம my Naren ஃபுட்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம மூடியை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே தட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு நாலு விசில் விட்டுடலாம். இப்போ நம்மளோட வெயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு, பார்க்கலாம். சூப்பராக நல்ல மணமாக நம்மளுடைய கம்மஞ்சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எதையுமே இது பண்ணாமல் நல்லா ஆற விட்டுறணும். இப்படி இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு நீங்கள் எடுத்து சாப்பாடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கூலாகவும் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம அப்புறமா ஆறுன பிறகு பார்க்கலாம். இப்போ நம்மளோட கம்மஞ்சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பாடாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ நம்மளோட கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் வந்து ஒரு டைமு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம கையில் தண்ணியில் டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கையிலேயே நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால் மாதிரி பிடிச்சி வச்சிட்டோம்னா டூ டேஸ் ஆனாலும் தண்ணி மட்டும் ஊற்றி நீங்கள் நல்லா ஆறுன பிறகு ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாள் வந்து நம்ம அந்த தண்ணியை குடிச்சிக்கலாம்.
இப்போ நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டை வந்து பிடிச்சி வச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். காலையில் செஞ்சோம்னா காலையிலையும் சூடாக சாப்பிடுவோம். பருப்பு ரசம், ஆட்டி வச்ச குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, தக்காளி குழம்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உருண்டையாகவும் வந்து பருப்பு ரசம் பொரியலுக்கு, குழம்புக்கு, கூட்டுக்கு, நம்ம கருவாட்டு குழம்பு, நான்வெஜ் குழம்பு எல்லாத்துக்குமே அந்த சாப்பாடு உருண்டை ஒரு உருண்டை வச்சு நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். கீரை கடைசல், சட்னிக்கு, எல்லா காம்பினேஷனுக்குமே நல்லாயிருக்கும். அதாவது எங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியாது, முழு கம்பு வாங்கி நாங்கள் உடச்சி இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட நாங்கள் ரெடி மிக்ஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது கம்பை வந்து குறிப்பிட்ட நேரம் ஊற வச்சு அதை தகுந்த மாதிரி காய வச்சு உடச்சி அதுக்கப்புறம் நாங்கள் க திருப்பியும் பார்த்திங்கன்னா மாய்ச்சரெல்லாம் எடுத்துட்டு அதாவது நல்லா திருப்பியும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி அப்புறமா தான் பேக் பண்ணுறோம். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெடவும் கெடாது. அது ஒரு கசப்புத்தன்மை இருக்கும், அந்த கசப்புத்தன்மையும் இருக்காது. ஏன்னா நம்ம ஊற வச்சு குறி கரெக்டான நேரத்தில் ஊற வச்சு கரெக்டான பதத்தில் வந்து அதை காய வச்சு அதை உடச்சி நாங்கள் பேக் பண்ணுறதுனால ரொம்ப நல்லாவே இருக்கும் கம்பு. அந்த மணம், ருசி, டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கம்ம சாப்பாடாகவும் செஞ்சுக்கலாம், கூழாம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்ம நை my Naren ஃபுட்ஸில் ரெடிமிக்ஸ் கிடைக்கிது. நீங்கள் வாங்கி தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா nine seven nine double zero five four eight six எயிட்டுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ நீங்கள் அந்த மைனரேனோட கம்பு ரெடிமிக்ஸை வாங்கிக்கலாம். Okay, thank you.